இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெறும் 1800 தான் கொடுத்துட்டு இருக்கோம். டீப்பாயில் 1000 தான் கொடுத்துருக்கோம்.
இந்த டீப்பாயில்
காட்டும் மேட்ரஸும் வெறும் 15,000 கொடுத்துருக்கோம். கம்ப்யூட்டர் டேபிள் வெறும் 1700 ஸ்டார்டிங் இருக்கு. இந்த டூ டோர் கபோர்டு வந்து வெறும் 5990 மட்டும் தான். இந்த த்ரீ டோர் வார்ட்ரோப் வந்து வெறும் 8990 தான். குயின் சைஸ் காட்டு ஒரு காயர் வித் ஃபோம் மேட்ரஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 19,990 கொடுத்துருக்கோம். டிவிலாம் ஸ்டார்டிங் வந்து வெறும் 10,000 கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தா வெறும் 18,000 தான் வரும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு 18,000 ரூபாய் வரும். டீ கூட சோஃபா கம்பெனி தீபாவளி வரை கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்படியே அப்படியே தள்ளு, ஒரு தள்ளு தள்ளுனா ஓ Hello all, welcome to Travelling Beast.
அவ்வளோ தள்ள முடிஞ்சது, அவ்வளோதான்.
So வீரோட தலைவர் இருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல கரெக்டாக PROZONE MALL back side லொக்கேட்டாக இருக்க நம்ம TEJAS FURNITURE வந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நம்ம சேனல் நிறைய அந்த தீபாவளி ஆஃபர்லாம் போயிட்டு இருக்கு, பார்த்துருப்பீங்க. தேடி தேடி பெஸ்ட்டான ஆஃபர் கடையெல்லாம் போட்டிருக்கு. அந்த இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம TEJAS FURNITURE வந்திருக்கோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பிரதர், இப்போ தீபாவளிக்கு ஏகப்பட்ட ஆஃபர் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
நம்ம கடை கரெக்டாக எந்த லொக்கேட்டாக இருக்குது?
PROZONE MALL பக்கத்தில் LGB bus stop. Bus stop வந்து ஒரு 100 அடியில் பார்த்தீங்கன்னா நம்ம கடை இருக்குது.
லொக்கேட்டாக இருக்குது கரெக்ட்டுங்களா?
லொக்கேட் இருக்கும் இருக்குது, தீபாவளி வரைக்கும் இருக்குது.
இந்த ஆஃபர் தீபாவளி முடிவு வரைக்கும் இருக்க போதுங்களா? ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஏகப்பட்ட ஆஃபர் இருக்குது, எல்லாமே பார்த்துக்கலாம். வீடியோவில் ஸ்கிப் பண்ண முடியாது பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆனால் ஃபஸ்ட்டு நான் ஆஃபர் பார்க்க போகிறது தீபாவளிக்கு
இப்போ நம்ம என்ன ட்ரெஸ் டேபிள் பார்க்க போகிறோம் சார். ஒரு 1800 ட்ரெஸ் டேபிள் பார்க்குறோம். 800 ரூபா.
1800 ரூபாய்க்கு கரெக்டுங்களா?
ஆமாம், ஒரு ட்ரா வந்துடும், அப்புறம் ஒரு ஸ்டூல் வந்துடும்.
என்ன மாதிரி இதுல எல்லாம் ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு? ஓகே ஓகே.
இது இப்போ நம்ம 1800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் சார்.
நான் சீரியஸாக 1800 கொடுக்க முடியுமா? ஏன்னா இதெல்லாம் 2500 3000 மினிமம் எடுக்க முடியாது.
சீரியஸாக 1800 கொடுத்துருக்கோம். ஆமாம், மார்க்கெட்டில் 2500 கொடுத்துட்ருக்காங்க, நம்ம 1800 கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்டு இருக்கேன் கரெக்டுங்களா?
இது இல்லாமல் நம்ம வந்து தமிழ்நாடு எங்கெல்லாம் டெலிவரி கொடுக்கலாம்.
டெலிவரி கொடுத்துடலாம்.
ஒரு மினிமம் சார்ஜ் வரும். இது ஆமாம், இது 1800 வரும் உங்களுக்கு.
டெலிவரி சார்ஜஸ் தனியாக இருக்குது. ஆனால் இது நேரில் வந்து எடுத்தால் 1800 ரூபா கரெக்டுங்களா? அடுத்து இந்த டீப்பாய் இல்லைனா இந்த டீப்பாய் எல்லாமேவா?
டீப்பாயில் 1000 ரூபா தான் கொடுத்துருக்கோம். ஆமாம் ஆமாம், தீபாவளி வரைக்கும் 1000 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கோம்.
உட்டன் டீப்பாய் அண்ணா 1000 ரூபாய்க்கு கிடைக்கிற வாய்ப்பே இல்லை. 1000 ரூபாய் கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
தனியாக எடுத்தீங்கன்னா 2500 கொடுத்துருக்க டீப்பாய் 1000 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கோம்.
1000 ரூபாய் கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், அடுத்து நம்ம 8 பொருள் தீபாவளி காம்போ ஆஃபராக கொண்டு வந்துருக்கோம்.
தீபாவளி காம்பா வரும். என்னென்ன வரணும் அதில்?
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 50 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். வெளி மார்க்கெட்டில் பண்ணால் 75,000 வரும். நம்ம ஒரு 50 ரூபாய்க்கு கொடுக்குறோம் உங்களுக்கு.
என்னென்ன பொருள்லாம் வரணும் அதில்?
ஒரு குயின் சைஸ் காட்டு with coir with foam mattress, 2 pillow வந்துடும், ஒரு சைட் டேபிள் வந்துடும், பெட் டேபிள் வந்துடும் உங்களுக்கு. இல்லை, இது இல்லாமல் உங்களுக்கு ஒரு 3-1-1 சோஃபா செட்டு.
ஓ, சோஃபா செட்டு
ஆமாம், சோஃபா செட்டு 3-1-1 நல்லா மீடியமாக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும் கரெக்டுங்களா?
அது இல்லாமல் ஒரு டீ பை ஒன்று வந்துடும் உங்களுக்கு.
டீப்பாய் ஒன்று.
இது இல்லாமல் ஒரு 3 டோர் ட்ரெஸ்ஸிங் கபோர்டு வந்துடும்.
ஓ, 3 டோரே கொடுத்துட்றீங்களா?
ஆமாம், 3 டோர் வந்துடும் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா.
3 டோர் கபோர்டு. அது இல்லாமல் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று கொடுத்துட்றோம்.
ஓ, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே கொஞ்சம் ப்ரீமியமாக தான் கொடுக்குறீங்க இல்லைங்களா?
அது வித் ஸ்டோரேஜோட கொடுக்குறோம். ஆமாம், ப்ரீமியமாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை, அது வித் ஸ்டோரேஜ் இருக்கும்.
ஸோ உள்ளே ஓப்பன் பண்ணால் ஸ்டோரேஜ் இருக்க மாதிரி இது கொடுத்துறீங்க கரெக்டுங்களா? இது எல்லாமே சேர்ந்து கரெக்டுங்களா? இத்தனை பொருள் சேர்ந்து 50,000 ரூபாய்க்கு.
ஆமாம், எல்லாம் சேர்ந்து 50 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
இப்போ இது டெலிவரியில் எப்படின்னா மினிமம் சார்ஜ் வரும் கரெக்டுங்களா?
50,000 கொடுத்துருக்கோம். டெலிவரி மினிமம் சார்ஜ் வரும்.
ஆனால் இது எல்லாமே சேர்ந்து வெளி மார்க்கெட்டில் எடுத்து எவ்வளோ வரும்னு சொன்னீங்க?
மினிமம் சார்ஜ் கண்டிப்பாக வரும். 75,000 வரும்.
ஆனால் நாம் வந்து தீபாவளி அப்புறம் வேறு 50,000 கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
50 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
மறுபடியும் கூட என்ன பொருள் பார்த்தலாம் பாருங்க. அதாவது குயின் சைஸ் டீ கூடு கட்டில், அதுக்கான மேட்ரஸ், 2 பில்லோ, ஒரு side box, 3+1+1 sofa set, ஒரு டீ பாய், ஒரு ட்ரெஸ்ஸிங் 3 டோர் கபோர்டு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கரெக்டுங்களா?
ஆ, கட்லு, பில்லோ, ஒரு sofa set 3-1-1 டீப்பாய், ஒரு 3 டோர் கபோர்டு கொடுக்குறோம். 3 டோர் கபோர்டு. ஆமாம் ஆமாம், 50 ரூபாய் கொடுத்துருக்கோம்.
எல்லாமே சேர்ந்து 50,000 ரூபா. தீபாவளி முடிவு வரைக்கும் இந்த காம்போ ஆஃபர் இருக்கு கரெக்டுங்களா?
இந்த ஆஃபர் இருக்குது உங்களுக்கு.
அடுத்த ஆஃபர் பார்க்க போகிறோம்.
இப்போ அடுத்து நம்ம 2 டோர் கபோர்டு பார்க்குறோம்.
2 டோர் கபோர்டு பார்த்துருக்கோம் கரெக்டுங்களா?
இது வேணும் வெறும் 6,000 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
6,000 ரூபாய்க்கா?
6,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்
ஆனால் இப்போ ஆக்சுவலாக வந்து இந்த மார்க்கெட்டில் ரொம்ப ரேட் கம்மியெல்லாம் கிடைக்குது எனக்கு
சார். மார்க்கெட்டில் இருக்குங்க சார், 5,000 4,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
கொடுத்துட்ருக்காங்க.
பட் அது அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்காது சார்.
இருக்காது இந்த குவாலிட்டி வராதுங்கிறீங்க.
குவாலிட்டி இருக்காது. இந்த குவாலிட்டி வராது, 100% வராது.
அப்போ அதெல்லாம் 4000 இருக்குன்னு வாங்கலாம். அதில் அப்புறம் என்ன?
சார், ஒன்ஸ் ஏதாவது நாளைக்கு ஏதாவது டோர் ஏதாவது தனியாக கண்டோம்னா அவ்வளோதான் சார். யூஸ் ஆகாது.
அவ்வளோதான், மாற்றி தரவும் மாட்டாங்கிறீங்க.
ஆக ஸ்க்ரூ நிற்காது உங்களுக்கு அந்த இடத்துல சார்.
இப்போ நம்ம கிட்ட எப்படிங்க ரெஸ்பான்ஸ் இருக்குமா? டெஃபினட்டாக கொடுத்துருவீங்க, கரெக்டுங்களா?
நான் அது ஃபுல் கேரண்டி கொடுக்குறோம்.
ஓப்பன் பண்ணி கடை உள்ள எப்படிலாம் இருக்குன்னு பார்த்தல.
ஃபுல் கேரண்டி கொடுக்குறோம்.
டூ டோர்னா 6000 ரூபாய் கொடுக்குறாங்க.
பாருங்க சார்,
ஆனால் ஓ இவ்வளோ ஹைட்டாக இருக்குது. ஒரு லாக்கரோட எல்லாமே வந்துடும், கரெக்டுங்களா?
நல்ல குவாலிட்டியாக ரேட்டு ரீசனபுளாக கொடுக்குறேன் சார்.
கொடுக்குறீங்க.
10% மார்ஜினுக்கு 500 கிடைக்கும் கபோர்டுக்கு, அவ்வளோதான்.
ஓப்பனாக சொல்லியிருக்கீங்க, கரெக்டுங்களா?
அவ்வளோதான், 500 கிடைக்கும்.
இதில் நிறைய கலர் இருக்குது. இப்போ இந்த கலர் இதுனாலும் ஓ இது அதே ப்ரைஸ் தான்.
இல்லை, நிறைய கலர் அவைலபிள் இருக்குது, பண்ணிக்கலாம். அதே ப்ரைஸ் தான், எல்லா கலரும் அதே ப்ரைஸ் தான்.
என்ன கலர் எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ் தான். இங்கே பாருங்க, ஏகப்பட்ட மாடல் இருக்குது.
இது ஒரு கலர் இருக்குது, அதேமாதிரி ஒயிட் இருக்குது, மார்பிள் ஒயிட் இருக்கும் உங்களுக்கு.
இது ஒரு கலர் இருக்குது. இப்போ வீட்டுக்கு டைல்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம்.
அது மாதிரி பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
என்ன கலர் கடை இங்கே பாருங்க. இதெல்லாம் என்னங்க டிசைனு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது ட்ரெஸ்ஸிங் டேபிள் சார் உங்களுக்கு.
ஓஹோ,
இது பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் இருக்கும் உங்களுக்கு. மைக்கை மட்டும் வரும்.
இது உட்டு தானே, பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அது விட்டு தான். இது ஒரு 3 டிசைன் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 10,500 அந்த பட்ஜெட் வரும்.
அதாவது இது குவாலிட்டி வேறு, கரெக்டுங்களா?
ஆமாம், குவாலிட்டி வேறு.
இந்த சாஃப்ட் க்ளோசர் அது இதெல்லாம் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், எல்லாமே இருக்கும் உங்களுக்கு அதில்.
அது மாதிரி இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க. இந்த லைன்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டூ டோருக்காகவே வந்து அடுக்கி குவிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும்.
நிறைய கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது, பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
என்ன கலர் எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ் தான். அதுதான் முக்கியமான, கரெக்டுங்களா?
பண்ணிக்கலாம். ஆமாம்,
டூ டோர் பட்டோம், அதாவது 3 டோர் தான்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம 9000 கொடுத்துட்ருக்கோம்.
3 டோரா 9000 ரூபாய்க்கா?
ஆமாம், 9,000 ரூபாய்க்கு
அண்ணா இன்னைக்கெல்லாம் 5000 20,000 எல்லாம் எடுக்க முடியாதுண்ணா.
சார். அது மார்க்கெட்டு இருக்குங்க சார், நம்ம அந்த மாதிரி கிடையாது சார்.
கிடையாது.
ஆமாம், நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேனாலும் பார்த்துட்டு வரலாம். இந்த குவாலிட்டி நீங்கள் தைரியமாக பார்க்கலாம்.
ஸோ சீரியஸாங்க எடுத்துக்கலாம், கரெக்டுங்களா?
இதே குவாலிட்டி இருந்தால் இந்த ரேட்டு தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். எந்தெந்த எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா கொடுக்குறீங்க.
நல்ல பொருளை ரேட்டு ரீசனபிளாக கொடுக்குறேன் சார். 10% மார்ஜின் இது கொடுத்தா 1000 ருபீஸ் இருக்கு எனக்கு, அவ்வளோதான்.
அவ்வளோ உண்மையா உண்மையா அதுதான்
ஓப்பன் தான், அதான் சார். இன்றைக்கி இருக்க மார்க்கெட்டுக்கு போட்டிக்கு நம்ம ஒரு சின்ன மார்ஜின் ஒரு பொருள் போனால் எனக்கு 10 பொருள் போனால் ஓகே, அவ்வளோதான்.
அதான் விஷயம், கரெக்டுங்களா?
அதான் நாங்கள் விஷயம் பண்ணுறோம்.
அடுத்து என்ன தீபாவளி ஆஃபர்னா சோஃபா கம்பெட்டு.
அடுத்து என்னென்னா நம்ம சோஃபா கம்பெட் பார்க்குறோம். ஆமாம், இப்போ இது மாதிரி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட்டில் போட்டிருக்கோம்.
ஓ, டீ கொடுத்தா சோஃபா கம்பெட்டா?
ஆமாம், டீ குட்டில் போடுறோம். இந்த ஹேண்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டீ குட்டு வரும் உங்களுக்கு.
எப்படிங்க? ஓ, மேலே ஹேண்டில் இருந்து எல்லாமே டீ கொடுத்தா.
ஆமாம், ஹேண்டில் டீ குட்டு வரும் உங்களுக்கு. மற்றெல்லாம் சென்டர் ப்ளைவுட் வந்துடும் உங்களுக்கு.
ஓ, என்னங்க ஏங்க என்னங்க எப்படி இழுத்தா பெட்டாக மாதிரி இழுத்தா?
இது பார்த்தீங்கன்னா சோஃபா கம்பர்ட்டு வித் ஸ்டோரேஜ் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, உள்ள ஸ்டோரேஜோட வந்துடும்.
இதில் ஸ்டோரேஜ் இருக்கும் உங்களுக்கு. இது இல்லாமல் நம்ம பெட்டாகவும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓ, ஜஸ்ட் இப்படி போட்டு என்னங்க கட்டிலா மாறிடுச்சு.
அதாவது ஆமாம், கட்டில் மாறிச்சு. இது வந்து ஒரு queen size.
3 தலைவணியோட.
queen size, ஆமாம், குயின் சைஸ் கட்டிலாம் மாற்றிக்கிறோம்.
Okay, queen size கட்டிலா மாறிடுச்சு இல்லைங்களா?
இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆஃபரில் 28,000 கொடுத்துட்ருக்கோம்.
28,000 ரூபாய்க்கு
ஆமாம், குயின் சைஸ் 28, கிங் சைஸ்னா 32,000 கொடுத்துட்ருக்கோம்.
32,000 கொடுத்துட்ருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம், எல்லா பக்கம் டெலிவரி கொடுக்கலாம்.
டெலிவரி இது கொடுக்கலாம், கரெக்டுங்களா?
ஒரு மினிமம் ஆர்டர் சார்ஜ் வரும் உங்களுக்கு.
மினிமம் சார்ஜஸ் தான். ஆனால் இது சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
மறுபடியும் எப்படி டிஸ்மாண்டல் பண்ணுறது? டிஸ்மாண்டல்னா பழைய மாதிரி எப்படி கொண்டு வர்றது?
அப்படியே பண்ணிக்கலாம். அவ்வளோ பழைய மாதிரி தான் உங்களுக்கு.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா இடம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஃபேஸ் சேவிங்ஸ் ஆகும் உங்களுக்கு.
ஓகே, அப்படியே அப்படியே தள்ளு, ஒரு தள்ளு தள்ளுனா ஓ என்னங்க அழகாக வந்து விழுவுது.
அவ்வளோ தள்ள முடிஞ்சது, அவ்வளோதான். சோஃபா கம்பர்ட்டு.
சோஃபா கம்பெட், அதாவது நிறைய பக்கம் குஷனில் கொடுத்து பார்த்துருக்கோம்.
ஆமாம்
ஆனால் நீங்கள் டீ குட்டில் ஒரு சோஃபா கம்பெட் கொடுக்குறீங்க.
ஆமாம் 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 ஆமாம், டீ குட்லேயே பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இதில் 28.
என்ன ப்ரைஸ் சொன்னீங்க? தீபாவளி ஆஃபரா?
ஆமாம்.
அண்ணா அடுத்த நாள் தீபாவளி ஆஃபர்.
அடுத்து ஒரு டிவி ஸ்டாண்ட் பார்க்குறோம் சார் நம்ம. இப்போ தான் பார்த்தீங்கன்னா 7 அடி இருக்குது சார் உங்களுக்கு.
ஓகே, இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம், உங்கள் லைட்டிங் எல்லாமே ஸ்டார்டிங் 10,000 ஸ்டார்டிங் இருக்குது.
பேசிக்காக டிவி ஸ்டாண்ட் நம்ம ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்க? அது என்ன இன்ச் வரைக்கும் கேட்கலாங்க?
அது வந்து 42 வரைக்கும் வச்சுக்கலாம் உங்களுக்கு ஸ்டார்டிங் வச்சுக்கலாம் உங்களுக்கு.
42 இன்ச்சு வச்சுக்கலாம். அது ஒரு 10,000 ரூபா தான். அது ஃபுல் விட்டு இது மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், 10,000 தான். அது ஃபுல்லாக சேம் இதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு.
ஆனால் இது என்ன கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்கவே. அப்புறம் ஆமாம், லைட்டிங்லாம் போட்டு புது மாடலாக
அது 5 ஃபீட் இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆமாம், இது ஷோகேஸ் ஒன் ஃபுல் ஷோகேஸில் வந்து 65 வரைக்கும் வச்சுக்கலாம் உங்களுக்கு.
65 இன்ச்சு வச்சுக்கலாம், கரெக்டுங்களா?
ஆமாம், 65 வச்சுக்கலாம்.
சூப்பராக இருக்குது. இல்லை வேறு கலர் பேட்டர்ன்ஸ் இருக்குது இல்லைங்களா?
இதில் கலர் நிறைய கலர் அவைலபிள் இருக்குது உங்களுக்கு எல்லாமே.
இதோ இந்த மாடல் பாருங்கள், ஏங்க ஏதோ பயங்கரமாக இருக்குங்க லுக் வைஸு.
லைட்டிங் செட்டப்போட வந்துருமா?
எல்லாம் செட்டப்போட வந்துடும் உங்களுக்கு. இது 4 கலர் அவைலபிள் இருக்குது.
இங்க பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸ் அவைலபிளாக வச்சுருக்காங்க.
இதில் உங்களுக்கு கஸ்டமைஸ் நம்ம எப்படினாலும் பண்ணிக்கலாம்.
ஓ, என்ன கஸ்டமைஸ் ஆர்டர்னாலும் பண்ணிக்கலாம்.
எனக்கு 65 இல்லை பெரிய டிவி வைக்கணும்னு 8 அடி வரைக்கும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
8 அடி வரைக்கும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
8 அடி பண்ணலாம். 8 அடி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 30,000 தான் வரும் உங்களுக்கு.
நான் அதெல்லாம் மார்க்கெட்டில் ஒரு கார்பெண்டர் வச்சு செய்கிறோம்.
ஆ சரி, 45 ரூபாய்க்கு மேலே வரும் சார்.
இன்டீரியர் பண்ணுறோன்னா எவ்வளோ ஆகும்?
45,000 மேலே வரும்.
45 வரைக்கும். ஆனால் நீங்கள் அது எவ்வளோ தரீங்க?
ஆமாம், 30,000 கொடுக்குறோம்.
இப்போ இல்லை இந்த மாதிரி எப்படி பண்ணோன்னா,
இதில் உங்களுக்கு 18,000 கொடுக்குறோம்.
ஆனால் இதை வெளியே வச்சு காம்படிச்சு பண்ணால்
கவனம் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் இருக்குங்க சார்.
டிஃப்ரெண்ட் இருக்கும். பெரிய அமௌண்ட்டில் டிஃப்ரெண்ட் இருக்கும் இல்லைங்களா?
இருக்கும், கண்டிப்பாக டிஃப்ரெண்ட், கண்டிப்பாக பெரிய அமௌண்ட் இருக்குது, இருக்குங்க சார். அதுக்கு குவாலிட்டி இருக்குங்க சார். நம்ம வுட் பேஸ் போட்டு தான் போடுறோம்.
இருக்குது இல்லைங்களா?
உங்களுக்கு குவாலிட்டி நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி தான் போடுறோம். ஃபுல் கேரண்டி கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க. எத்தனை தீபாவளி ஆஃபர்னா
இப்போ அடுத்த ஒரு குயின் சைஸ் காட்டு, ஒரு காயர் வித் ஃபோம் மேட்ரஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 19,990 கொடுத்துருக்கோம்.
19,990 ரூபாய்.
ஆமாம், 24,000 வரும்.
இதெல்லாம் வெளியே தனியாக எடுத்து என்ன ரேட் வருங்கண்ணா? ஆனால் ஒரு தீபாவளி ஆஃபர் இந்த ப்ரைஸ் கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், 20,000 கொடுக்குறோம்.
அதோட சென்டர் பாட்டம் எப்படி இருக்குது? தூக்கி ஆடுங்க.
இரு ப்ளைவுடோட 5 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம்.
ஓ, 5 வருஷம் வாரண்டியோட கரெக்டுங்களா?
வாரண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம்.
சூப்பர். அப்போ இதில் கிங் சைஸ் எடுத்துட்டோம்னா
இதில் 4,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு.
எவ்வளோ ரேட் வருமா?
24 ரூபா வரும். ஆமாம் ஆமாம்.
24,000 ரூபாய் கிங் சைஸ் கரெக்டுங்களா?
அடுத்து கிங் சைஸ் காட்டு பார்க்குறோம். ஒரு கிங் சைஸ் காட்டு பிராண்டட் மேட்ரஸ் கொடுக்குறோம் உங்களுக்கு. கர்லானோ பிராண்டட் மேட்ரஸ் தான் கொடுக்குறோம் உங்களுக்கு. இந்த காட்டு இந்த மேட்ரஸ் பார்த்தா 24 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
ரெண்டு சேர்ந்து கரெக்டுங்களா?
ரெண்டு சேர்ந்து.
அதான் அப்போ சொன்னீங்க கிங் சைஸ் ஆஃபர் இருக்குண்ணா, அதுதான் கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த ஆஃபர் உங்களுக்கு.
ஸோ இதுக்கு வந்து பிராண்டடும் ரெண்டு பில்லோ எல்லாமே செட்டாக வந்துடும் கரெக்டுங்களா?
ஆமாம் சார், எல்லாம் வந்துடும் உங்களுக்கு.
இப்போ இதில் வேறு டிசைன் வேணும் எனக்கு, இந்த டிசைன் போல இந்த டிசைன் வேணும்.
இதில் ஒரு 4 கலர் அவைலபிள் இருக்குது, பண்ணிக்கலாம்.
ஓ, கலர் டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
நிறைய மாடல் அதுக்கு அவைலபிள் பண்ணிக்கலாம்.
ஆனால் எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான்.
எல்லாமே ஒரே கஷ்டம் வரும். இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்கணும், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டீ குட் கட்டில் பார்க்குறோம். இது போய் கிங் சைஸ் பண்ணியிருக்கோம். கிங் சைஸ் பண்ண ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கிற உங்களுக்கு கம்ப்ளீட்டாக டீக்கு வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் பார்த்தீங்கன்னா 55,000 கொடுத்துருக்காங்க. நம்ம வெறும் 42,000 ஸ்டார்டிங் கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் நம்ம நிறைய மாடல் இருக்குது, பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இப்போ இது வித் ஸ்டோரேஜோட பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 28,000 தான் வரும் உங்களுக்கு. பாக்ஸ் வித் ஸ்டோரேஜோட இருக்கும் உங்களுக்கு. இல்லை 28,000 வரும். இது கிங் சைஸ் பண்ணிருக்கோம். அதிலே குயின் சைஸ் குயின் சைஸும் பண்ணிக்கலாம். குயின் சைஸ் குயின் சைஸும் பண்ணிக்கலாம் நம்ம. இதில் நிறைய மாடல் அவைலபிள் இருக்குது உங்களுக்கு. இதில் குயின் சைஸ் இந்த கட்டு மட்டும் 16 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இது 4 ஃபீட் காட்டு, 4 அடி வரும். இந்த காட்டும் மேட்ரஸும் ஒரு 15,000 கொடுத்துருக்கோம். இது கிங் சைஸில் டீ குட்டில் பண்ணியிருக்கோம். இது மினிமம் ஆச்சு ஒரு 25,000 கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு தான் 25,000 வரும் உங்களுக்கு. இதில் கம்ப்ளீட்டாக டீக்கு வந்துடும் உங்களுக்கு. இதில் இது ஒரு கிங் சைஸ் தான் உங்களுக்கு. இது டீ குட்டு OSC ப்ளைவுட்டில் போட்டிருக்கும் உங்களுக்கு. இந்த கட்டில் பார்த்தா ஸ்டார்டிங் 24 ஸ்டார்டிங் இருக்குது. ஸ்டோரேஜ் இல்லாமல் இருக்கும். இப்போ இதெல்லாம் ஃபுல் டீக்கு உங்களுக்கு இல்லை. இது ஸ்டோரேஜ் இருக்கும். 42 ரூபா அந்த பட்ஜெட் வரும். ஃபுல் கேரண்டியாக இருக்கும் உங்களுக்கு. இதில் அதேமாதிரி குயின் சைஸ்னா குயின் சைஸ் இருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் வித் ஸ்டோரேஜோட வரைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 28,000 வரும் உங்களுக்கு. இதில் கொஞ்சம் பார்க்குறதுக்கு கலர் நல்லாயிருக்கும், யூனிக்காக இருக்கும். 28,000 கொடுத்துருக்கோம். Queen size box with drawer இருக்கும் உங்களுக்கு. இதில் இது ஒரு குயின் சைஸ் காட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு டீ கூட்டில் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வெறும் 18,000 தான் வரும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு 18,000 ரூபாய் வரும். கம்ப்ளீட்டாக டீக்கு வந்துடும் உங்களுக்கு. இதில் இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு. நம்ம டீ குட்டில் கொஞ்சம் ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு தான் உங்களுக்கு. இது குயின் சைஸ் தான். இது உங்களுக்கு 22,000 கொடுத்துருக்கோம். இதே கொஞ்சம் நல்லா ஹெவியாக இருக்குது. ஹெவியாக எடுத்தால் சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் வரும் உங்களுக்கு. இது வெறும் 28,000 கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. அது இல்லாமல் நமக்கு ஸ்டோரேஜ், ஹெட் ஸ்டோரேஜ்னா ஹெட் ஸ்டோரேஜ் வேணாம். இந்த மாதிரிலாம் எடுத்தால் நம்ம 24,000 தான் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி லைட் வச்சது இருக்கும் உங்களுக்கு, ஹெட் ஸ்டோரேஜ் இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 32,000 தான் கொடுத்துருக்கோம். கிங் சைஸு, மேலே கிளாஸ் வந்துடும், நம்ம ஸ்டோரேஜ் வந்துடும் உங்களுக்கு. இதில் ஸ்டோரேஜ் வந்துடும், ஃபுல்லாக பில்லோ வைக்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 32 கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இது பாருங்கள், நம்ம பாக்ஸ் வித் டீ கூட தான் போட்டிருக்கோம். Head board, foot board teak கொடுத்துருக்கோம். மற்றதெல்லாம் ப்ளைவுட் வரும் ஸ்டோரேஜோட. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ஸ்டார்டிங் இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ நம்ம அடுத்து 311 சோஃபா செட் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூட் மெட்டீரியல் போட்டுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 25,000 கொடுத்துருக்கோம். 311 பண்ணிட்டு நம்ம ஆஃபரில் 25 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இல்லை எனக்கு ரெக்ஸின் இந்த மாதிரி டைப் எடுத்திங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 22,000 ஸ்டார்டிங் கொடுத்துருக்கோம். இல்லை கொஞ்சம் இதில் நல்ல மாடல் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு. இது 24 கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ரெக்ஸின் இல்லை ஃபேப்ரிக் வேணால் ஃபேப்ரிக் மாற்றிக்கலாம் உங்களுக்கு. இதில் இல்லை அதே போல் கார்னர் பார்க்குறோம். கார்னர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா டீ குட்டு போட்டிருக்கோம். ஹேண்டில் எல்லாமே டீ குட்டு போட்டு உள்ள கீழே வந்து பேக்கெட் ஸ்பிரிங் பார்த்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 48,000 கொடுத்துருக்கோம் ஃபுல்லாக. இதுலேயுமே கஸ்டமைஸ் எப்படினாலும் பண்ணிக்கலாம் நம்ம உங்களுக்கு. அதேமாதிரி இந்த மாதிரி ஒரு 3-1 பார்த்தீங்கன்னா இது ஸ்வைடு ஃபேப்ரிக்கில் போட்டிருக்கோம் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட் 55 ரூபா அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஒரு 38,000 தான் கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு ஆஃபரில். இந்த தீபாவளி ஆஃபரில் 38,000 தான் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த மாதிரி 311 பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபரில் கொடுத்துருக்கோம். 34 கொடுத்துருக்கோம். 311 எடுத்தாலும் சேம் காசு தான், இல்லை கார்னர் எடுத்தாலும் சேம் காசு தான் வரும் உங்களுக்கு. இதில் இந்த மாதிரி ஜூட் மெட்டீரியல் போட்டாலும் ஒரு 25,000 தான் வரும் உங்களுக்கு. இதில் இல்லை எனக்கு ஒரு 3 சீட் மட்டும் தனியாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு அதுவும் இது கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு 20,000 அந்த மாதிரி பட்ஜெட் வரும் உங்களுக்கு. இதில் இந்த கஸ்டமர்ஸ் எப்படினாலும் பண்ணலாம். கலர் என்ன கலர்லாம் அவைலபிள் பண்ணிக்கலாம் நமக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு கார்னர் சோஃபா பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஸ்வைடு ஃபேப்ரிக் போட்டிருக்கோம். இது ரெக்ஸின் கிடையாது, பட் வாட்டர் ப்ரூஃப் தான் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் தீபாவளி ஆஃபரில். இதில் 311 எடுத்தாலும் சேம் காஸ்ட் தான் வரும் உங்களுக்கு. இதில் இது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு ஸ்மாலாக ஒரு சின்ன சோஃபா கார்னர் சோஃபா இருக்கும். இது நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி ஃபேப்ரிக் தான் போட்டிருக்கோம். கீழே பார்த்தா 32 டென்ச்சு சூப்பர் சாஃப்ட் ஃபோம் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 23,000 கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு ஸ்டார்டிங். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா டைப்பில் ஒரு டீ குட் சோஃபா பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே நம்மளே இங்கே பண்ணக்கூடியது உங்களுக்கு. ஃபேப்ரிக் வந்து எல்லாமே கலர் சேஞ்ச் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 32,000 கொடுத்துருக்கோம் ஸ்டார்டிங் உங்களுக்கு. இப்போ அடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கில் வந்து 311 பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு தான் உங்களுக்கு. மேட் ஃபினிஷிங் பாலிஷ் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வெறும் 38,000 ஸ்டார்டிங் கொடுத்துருக்கோம். இல்லை நிறைய மாடல் அவைலபிள் இருக்குது. எல்லாமே ஸ்டார்டிங் 38லேருந்து ஒரு இன்னும் நல்லா ஹெவியாக அப்படின்னா ஒரு 42 வரைக்கும் நம்மகிட்ட வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லக்ஸரியாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கார்னர் சோஃபா வரும் உங்களுக்கு. நல்லா சூப்பர் சாஃப்ட் ஃபோம் போட்டிருக்கோம். ஃபேப்ரிக் 400 ரூபா ஃபேப்ரிக் இந்த மாதிரி போட்டிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 38 வந்து ஸ்டார்டிங் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. நல்ல குவாலிட்டியாக ப்ரீமியமாக 5 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். அடுத்து ஒரு கார்னர் சோஃபா பார்த்தீங்கன்னா இது நம்ம ஒரு ஆஃபரில் வந்து 34,000 கொடுத்துருக்கோம். கார்னர் 2 1 கார்னர் ஒரு 2, இது ரெண்டு பில்லோ வந்துடும். இது இல்லாமல் வந்து 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் ஃபோமுக்கு.
5 இயர்ஸ் வாரண்டி 34க்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் டேபிள் வெறும் 1500 ஸ்டார்டிங் இருக்குது. 1500, 1800, 2200 அந்த மாதிரி ஸ்டார்டிங் இருக்குது. இப்போ 4க்கு 2 ஆஃபீஸ் டேபிள்னா உங்களுக்கு 4500 ஸ்டார்டிங் இருக்குது. அதில் எங்கள் சிபியூ வேணும் அந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஒரு 800 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு, அவ்வளோதான். இதிலே நம்ம போஸ்ட் ஃபார்மிங் வேணால் போஸ்ட் ஃபார்மிங் பண்ணிக்கலாம். நோசிங்கோட இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நோசிங் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ரூபா அந்த பட்ஜெட் வரும் உங்களுக்கு. எல்லாம் கீபேடு வித் சிபியூ எல்லாமே வந்துடும். இது எல்லாமே கஸ்டமைசேஷன் எப்படினாலும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. நமக்கு எப்படி வேணும் அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். இல்லாமல் ஆஃபீஸ்க்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வீட்டில் அங்கே வந்து பண்ணணுமா அதுவும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இல்லாமல் ஆஃபீஸ் மாதிரி தேவை விசிட்டர் சேரு, ரோலிங் சேரு எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. அதுமாதிரி எல் டேபிள் வந்து கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். இதை பற்றி ஒரு எல் டேபிள் உங்களுக்கு நல்ல கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு சேரு எல்லாமே சேர்ந்து வந்துடும் உங்களுக்கு. இதில் இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து ஒரு 18,000 ஸ்டார்டிங் இருக்குது. எல் போர்டு பார்த்தீங்கன்னா 18,000 ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு. அதே ரோலிங் சேர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் சேர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 7,500க்கு வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி கேரண்டியோட 3 இயர்ஸ் வாரண்டியோட எடுக்கலாம். அதேமாதிரி கம்ப்யூட்டர் சேர் வேணும்னா உங்களுக்கு 2,800 ஸ்டார்டிங் இருக்குது. 3 இயர்ஸ் வாரண்டியோட இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ டைனிங் டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட 8,000 ஸ்டார்டிங் இருக்குது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா 6 சேர் போட்டிருக்கோம். ஒரு மினிமம் பட்ஜெட்டில் 6 சேர் போட்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 17 ரூபா அந்த பட்ஜெட் தான் வரும் உங்களுக்கு. இல்லை இதே ரப்பர் வுட்டில் வேணும் அப்படின்னா 5க்கு 3 சைஸ் எடுத்திங்கன்னா ஒரு 22,000 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதே கலர்ஸ் வந்து 3 கலர் அவைலபிள் இருக்குது. ஒரு டீ குட்டு, ஒரு ஹனி, ஒரு டார்க் வால்நட், அந்த மாதிரி 3 கலர் அவைலபிள் இருக்குது. நம்ம கஸ்டமர்ஸ் எப்படி வேணால் பண்ணித்தரலாம். உங்களுக்கு சின்னதாக வேணால் சின்னதாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது ரப்பர் வுட் இருக்கும் உங்களுக்கு. இது 4.5 22,000 அந்த பட்ஜெட் கொடுத்துருக்கோம். இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கில் வேணால் ஸ்டார்டிங் வந்து நமக்கு 28,000 ஸ்டார்டிங் இருக்குது. 28,000 ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு. இல்லை நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நிறைய மாடல் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா திவான் நம்மக்கிட்ட வெறும் 8,500 ஸ்டார்டிங் இருக்குது. 8,000 வந்து உங்களுக்கு 25,000 வரைக்கும் ஸ்டார்டிங் இருக்குது. நிறைய மாடல், நிறைய கலர் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி டீ குட்டில் வேணும்னா நம்மகிட்ட கார்னர் சோஃபா 38,000 ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட்டில் ஃபுல் கேரண்டியோட இருக்குது. ஸ்டார்டிங் வந்து 38,000 ஸ்டார்டிங் இருக்குது. இதே கார்னர்னா கார்னர் கொடுத்துக்கலாம், 3 1 3 1 கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி மகாகனி விட்டு மாதிரி 20,000 ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு. 3 1 1 பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய் வரும். அதில் உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய் வரும். இது நம்ம டீ குட்டில் வேணால் ஸ்டார்டிங் வந்து 22,000 நம்ம ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு. இதில் மாதிரி ஒரு 38 ரூபா அந்த பட்ஜெட் வரும் உங்களுக்கு இதெல்லாம். இப்போ இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு தான் உங்களுக்கு. அதே காசு தான் வரும் உங்களுக்கு. இல்லை கொஞ்சம் ஏதாவது மெட்டீரியல் குஷன் மட்டும் எக்ஸ்ட்ரா ஹை பேக் வேணால் ஒரு 4,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. அதில் அடுத்து என்ன பூஜா ராக் பார்க்குறோம். இது மாதிரி ஒரு சிஎன்சி கட்டிங் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு 8,000 ஸ்டார்டிங் கொடுத்துருக்கோம். 8,000. ஒரு கண்ணாடி வேணும் ஒரு 500 எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. இதுலேயே உங்களுக்கு 5,500 ஸ்டார்டிங் இருக்குது. இப்போ ஒரு 4 அடி வேணும் அப்படின்னா உங்களுக்கு 5,500 வரும். ஒரு 5 அடி வேணால் உங்களுக்கு 6,300 வந்து ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு. இல்லை அதே கஸ்டமர்ஸ் நம்ம எப்படினாலும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. நிறைய மாடல், நிறைய கலர் அவைலபிள் இருக்குது, பண்ணிக்கலாம் உங்களுக்கு. கலர்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு சைஸ் உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். நம்ம 2 டோர் கப்பல் கொஞ்சம் கிளாசிக்காக இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஷைனிங் மெட்டீரியல் போட்டிருக்கோம். இது மாதிரி சாஃப்ட் க்ளோஸ் போட்டிருக்கோம் உங்களுக்கு. நம்ம ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சாஃப்ட் க்ளோஸ் வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம 8,500 கொடுத்துருக்கோம் 2 டோர். அதேமாதிரி 3 டோர் வந்து 12,500 கொடுத்துருக்கோம். இதில்
வீடியோட ஃபைனல் கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அதாவது சாதாரணமாக அந்த ஆரம்பிச்சு டீ பாய் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருந்து ஆரம்பிச்சு ஏகப்பட்ட ஆஃபர் வந்து காம்போ ஆஃபர் 50,000 காம்போ ஆஃபர் கண்டிப்பாக நீங்கள் வந்து தனியாக வெளி மார்க்கெட்டில் கால்குலேட் பண்ணி பாருங்க. இங்கே என்ன பிரைஸ் கொடுக்குறாங்க, இவன் காம்போ ஆஃபர் எப்படி கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேலே நம்ம கடை அட்ரஸ் எத்தனை மணிக்கு இருந்து எத்தனை மணிக்கு திறப்பீங்க எல்லாமே சொல்லிடுங்க.
சார், காலைல 10 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இருப்பேன் சார்.
எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குங்க?
நம்ம PROZONE MALL இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி LGB bus stop வந்து 100 அடியில் திரும்பி பார்த்தா நம்ம கடை இருக்கும்.
நம்ம கடை இருக்குது கரெக்டுங்களா?
கடை இருக்கும், மெயின் இருக்குது.
மெயின்லேயே இருக்குதுங்க. அதே மாதிரி இப்போது இதுதான் முக்கியமான விஷயம். ஆனால் கோயம்புத்தூரில் நம்ம இருக்கோம், பக்கத்தில் ஈரோடு திருப்பூர் இருக்கவங்க டேரெக்டாக நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பார்த்துட்டு போயிடுவாங்கன்னு வைங்க.
ஆமாம் சார். ஆமாங்க சார். ஆமாம்,
இந்த திருச்சி, மதுரை, சேலம், கரூர் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன மாதிரி
எல்லா பக்கமும் டெலிவரி கொடுக்கலாம். ஒரு மினிமம் ரெண்டு வாரம் உங்களுக்கு ஆட்டோ.
இப்போ எடுக்கிற பொருளை பொறுத்து மினிமம் ரேட் ஏன்னா இவங்க ஓன் மேனுஃபேக்சரிங், இவங்களே கம்மியான பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
மினிமம் 2 வாரம் ஆகும்.
பட் இருந்தாலுமே டெலிவரி சார்ஜ் அப்படிங்கும் போது இப்போ கஸ்டமரே அரேஞ்ச் பண்ணாங்கன்னா அவங்க அப்படியே அதே பிரைஸ் ஏற்றி விட்ருவீங்களா?
ஆமாம் சார், நமக்கு நல்ல குவாலிட்டியாக ரேட்டு ரீசனபிளாக கொடுக்குறோம். நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேனாலும் பார்க்கலாம், ஒரு சின்ன மார்ஜின் வச்சு பண்ணுறோம்.
ஸோ அதனால தான்
குவாலிட்டி நல்லா இருக்கும், பட் நல்லா
மார்ஜின் இருக்கும் கரெக்டுங்களா? முக்கியமான விஷயம் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பற்றி சொல்லிட்டீங்க, வாரண்டி கேரண்டி பற்றி சொல்லணும்.
ஃபுல் கேரண்டியே கொடுக்குறோம்.
ஃபுல் கேரண்டி
ஃபுல் கேரண்டியே கொடுக்குறோம். எதாக இருந்தால் நம்ம சோஃபாலாம் நம்ம ஏதாவது டிஃபால்ட் நம்மளே ரெடி பண்ணி தரோம்.
நீங்களே ரெடி கொடுத்துறீங்க, கேரண்டி கொடுத்துறீங்க கரெக்டுங்களா?
அந்த கேரண்டி கொடுக்குறோம். கேரண்டி கொடுக்குறோம்.
ஸோ இதுதான் முக்கியமான விஷயம் கூடங்க. வாரண்டி கேரண்டியோட இங்கே பார்த்து எல்லா பொருளுமே கொடுத்துட்ருக்காங்க. இந்த தீபாவளி ஆஃபர் மறக்காம மிஸ் பண்ணிக்கோ. இன்னும் ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் கிஃப்ட்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் டேரக்டாக வரவங்களுக்குலாம் இந்த வீடியோல இருந்து காரணம் சொல்ல முடிஞ்ச எல்லாத்தையும் முக்கியமான ஆஃபர் சொல்லியிருக்கோம். டேரக்டாக விசிட் பண்ணி பாருங்க. இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, அதில் ரெகுலர் வீடியோஸ் போட்டிருக்கோம், அதே அப்டேட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டர் டாடா.